மைக் ஆன்ல தான் இருக்கு இப்போ. இப்போ 10 ரூபா ரேட் இருக்கு. அதை நம்ம கொஞ்சம் லென்த்தில் வந்துட்டு இருந்தோம்ல, அதில் ஆஃப் ஆயிரும்.
யாருக்கு இருக்கா? ஒட்டும் பார்க்கணும். ஒட்டும் இருக்கோ?
இல்ல, வயர சொருவுல.
அப்ப இருக்கா நினைக்கிறேன்.
வயர சொருவு தானே.
பிரான் நூடுல்ஸ் மட்டும் தான் இருக்கா? ஃப்ரைட் ரைஸ் இல்லையா?
எல்லாமே இருக்கு. உனக்கு என்ன வேணுமோ பாரு.
எல்லாமே இருக்கா?
ஏய், சீக்கிரம் சொல்லி, ஏதாவது காயற போகுது.
நீங்க என்ன சொல்லுங்க, நீங்க சொல்ற சொல்லுங்க.
சரி, அப்ப நான் சொல்றேன்.
ஏ, உனக்கு என்ன வேணும் மாமா? யோ, படத்துக்கு டைம் ஆகுது.
போடுறீங்க?
எத்தனை நானா?
இல்ல, என்னெல்லாம் போடுறீங்க?
தெரியல, இல்ல, தந்தூரி தான் இருக்கு.
போடுறீங்கன்னு கேட்கல. நீங்க என்ன என்னெல்லாம்
நான் ரெண்டு பேரும் சிக்கன் ரோடு சொல்லியிருக்கோம். அவன் ஏதாவது ஃபுல்லு தான்.
தந்தூரி ஃபுல்லு தானா?
இவ்வளோ பேர் இருந்து குவார்டர் போட்டு என்ன செய்ய? ஃபுல்லா போடு.
சரி, ஃபுல்லா போடு.
ஃபுல்லு ஃபுல்லு தந்தூரி, அது போக எனக்கு ஒரு அரை தந்தூரி.
வேற யாரும் வரல. உன் பவி போனாடி எங்க இருக்காங்க கேளு.
பவி வர மாட்டாங்க, கார்த்தி வர மாட்டாங்க. அவங்க போயிட்டாங்க.
போயிட்டாங்களா?
வரும்போதே வந்துட்டாங்க.
11 மணிக்கு வருவாங்க, படம் பார்க்க வருவாங்க.
யாருல?
நீ என்ன போட்ட?
நிறைஞ்ச அவன் அஜய், சமுராஜ், அதுக்கப்புறம் அவன் மார்ட்டின், நாலு பேர்.
படம் போட்டாங்களா?
படத்துக்கு ஒரு டிக்கெட் போட்டாங்க, 11 மணிக்கு வருவாங்க. இல்ல, அஜய்க்கு என்னாச்சு? நாலு பேர் அவன் கேட்டான்ல.
அதான் சொல்லு, மறந்துட்டேங்க நான்.
பணமா
டிக்கெட் இல்ல, அதுல ஒன்னே ஒன்று மட்டும் இருக்கு எண்ல.
அதான நம்ம டிக்கெட்டு. அது பக்கத்துல தான் அவங்க மூணு பேருக்கு போட்டிருக்கேன்.
அப்படியா?
ஆமா. இல்ல, அந்த ஒரு டிக்கெட் மட்டும் போட்டுல. அவனுக்கு அஜய் போன் அடி, உன் தம்பி அடி.
மெசேஜ்
இப்பதான் விளாக்ல இருக்கும். மைக்கு அப்ப ஆஃப் ஆயிட்டு பேசி பேசி.
அவங்க பிரான் ரைஸ் போட்டாங்க.
இல்ல கண்ணா, அஜய்.
இங்க பாரு.
அஜய், இல்ல, உனக்கு போடணுமா டிக்கெட்டு?
சரி,
சரி.
போடா, போடு.
ஆ.
என்கிட்ட இருந்து என் போனை வாங்கி நம்பி அடிச்சுட்டு போன் எடுத்து ஆ கண்ணா வாங்கி.
சரி, இதெல்லாம் கொஞ்சம் உன் அண்ணன்ட்ட கொடுத்துரு 200 ரூபா. இல்ல, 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 அந்த ஆப் வச்சிருக்கியா மாப்பிள்ளை? அவனுக்கு ஒரு டிக்கெட் மட்டும் போட்டு விடல, ஏலே.
அரவிந்த், எனக்கு பிரான் ரைஸ் வேலை. என்ன பிரான் ரைஸ்?
ஏலே, ஒரு டிக்கெட் என்ன முதல் நம்பர் மட்டும் போட்டு விடு.
யாருக்கு?
அது கண்ணா, அஜய்க்கு.
ஒன்னா ஃப்ரண்ட்லயா?
ஃப்ரெண்ட்ல ஒன்னா என்ன ஒண்ணு.
அவங்க ரெண்டு பேருக்கு.
அவங்க மூணு பேருக்கு நான் போட்டுவிட்டேன்.
எவ்வளவு போட்ட?
நீ என்கிட்ட இப்போ பிஸியா சேட் பண்ணிட்டு.
எவ்வளவு அதுல? அப்போ அதுல நீ அடிச்சிருப்பிய ஒரு
ரைட் அடிச்சாச்சு.
எவ்வளவு கேட்ட?
நான் கேட்கலாம், 200 ரூபா கேட்டேன். இல்ல, என்னும் புக் ஆயிட்டு நினைக்கல.
மைக் அவனுக்கு வேணுமாண்ணா?
யாருக்கு?
ஒரே ஒரு டிக்கெட் இங்க இருக்கு.
அது தனியா இருக்கும்.
மைக்கு கதிருக்கு வேணுமா?
வழியில எங்க கீழே.
Over over.
இது பார்த்தீங்கன்னா பாத்ரூம் டூர் வந்திருக்கோம். என்ன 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 உள்ள என்ன பண்றீங்க? இல்ல இல்ல, ஏதோ பண்ணா கட்டி சண்டை போடுதான் ஃப்ரெண்ட்ஸ். என்ன பண்றான்னு தெரியல. இல்ல, எட்டி பார்க்க.
ஒண்ணுமே தெரியலையே.
இல்ல இல்ல இல்ல, எட்டி பார்க்காத.
என்ன ப்ரோ?
இங்க பான் ரைஸ் இருக்கு. மைக் எங்க? மைக் ஓட்டதா இருக்காங்க கேட்கேன். ஆனா பயந்துட்டு மைக் என்ன இருக்காது.
அவ்வளோதான். நீ ஃப்ரீயா இப்படி பிடிக்கலாம்.
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
என்ன சொல்லு, காட்டுங்க காட்டுங்க. என்ன
ஒண்ணுமே இல்லைடா, அந்த இடத்துல கொஞ்சம் சின்ன பருவம் கிளியர் பண்ணிட்டேன்.
கை கழுவிட்டீங்களா?
அதெல்லாம் கை தான் கழுவ மாட்டேன் ப்ரோ. ஆர்டர் போ. ஏய், உனக்கு ப்ரான் ரைஸ் ஒன்று ப்ரோ.
Bro, water bottle.
Water bottle நீ ஐயா அங்க பைக்கு. ஆ, அப்படி இருக்கும் ப்ரோ. இது செஸ்வான் நூடுல்ஸ் ரெண்டு. ஆமா, சிக்கன் செஸ்வான் ரைஸ் ஒன்று. உனக்கு என்னது?
அவனுக்கு எதுவும் வேண்டாமா?
வேணாமா? எடே கண்ணா, உனக்கு என்னது?
ஆமா, லெமன் ஜூஸ் குடி.
செஸ்வான் சிக்கன் நூடுல்ஸ் இன்னொன்னு போட்டு உனக்கு
சொல்லு சொல்லி.
கேட்கலாம் உனக்குன்னு சொல்ல.
ஏய், ஏதாவது ஒன்று போட்டுருங்க.
ஜோக் ஜோக் இல்லையா?
இல்ல
ப்ரோ, செஸ்வான் நூடுல்ஸ் இன்னொன்னு போட்டுருங்க. அப்புறம் இன்னொன்னு போட்டுருங்க, இன்னொன்னு போட்டுருங்க.
போட்டுரு மாப்பிள.
ஆமா, அப்புறம் தந்தூரி ரெண்டு, ஒன்னு ஃபுல்லா, ஒரு ஃபுல்லா தந்தூரி ஒரு ஃபுல்லு,
அப்புறம் ரெண்டு ஃபுல்லா.
ஒரு ஃபுல் அது சரி, அப்புறம் ரெண்டு ஃபுல்லா போட்டுருங்க. ரெண்டு போடா ஃபுல்லு நீ தான் சொல்லணும். ரெண்டு போடா எப்படி நீ தான் சொல்லணும்.
ரெண்டு
ஃபுல்லு தந்தூரி ஃபுல்லு.
எனக்கு வேண்டாம். உனக்கு வேண்டாம்.
இது போதும்.
போடு போடு போடு.
இப்போ அடுத்து பாத்துக்கிடும்.
அதெல்லாம் போடு.
ஃபுல்லு ரெண்டு ஃபுல்லு இன்னைக்கு. திரும்பி மதியம் இந்த vlogs பாத்துக்கோங்க, Tamil_vlogs பயலுக்கு.
இல்ல இல்ல, அது என்ன பயலு?
அவங்க எதுவும் தெரியாது உனக்கு. எனக்கு கத்திட்டு போறேன் எல்லாம் நீ பாக்க.
எவி வரல இப்போ.
குமாரெல்லாம் தூங்கிட்டு இருந்தேன். மைத்து நேயர்களுக்காக ஒண்ணு போடல போட்டானே.
டேய், சும்மா.
கதிருக்கு வேற ஏதாட்டும் இன்னொன்னு வாயால சொல்லு.
கதிருக்கு ஏதாவது போடுங்க.
சீக்கிரம் வந்துக்கலாம்.
பிரியாணி இருக்குமா?
ஏழு வாயில் கொடுப்பாரு.
எல்லாமே இருக்கு, எல்லாமே உண்டு, எல்லாமே உண்டு.
எல்லாம் ஒண்ணுல. அன்னைக்கு கோவி தின்னான்ல பிரியாணி இந்த டைமுக்கு. எனக்கு இந்த டைம் தான் தின்னான்.
சரி, கொஞ்சம் டீசெண்டா இருந்துக்கோ மைத்து. நம்ம வந்து சும்மா அந்த 10 ரூபா கடை, 10 ரூபா பொரட்டை கடை, அந்த மாதிரி கடைக்கு வரல. நம்ம கொஞ்சம் ராயலான ஹோட்டல் வந்திருக்கோம். முன்னாடிலாம் நேர்கள்லாம் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அவங்களுக்கு புண்டை சுண்ணி எல்லாம் கேட்டுட்டு இருந்தா என்ன செய்வாங்க? சாப்பிடுவாங்க. நம்ம
நீ
ஃப்ரெண்ட்ஸ் இங்க பாருங்க, ஒரு டீசெண்டான ஹோட்டலுக்கு வரும்போது டீசெண்டா இருந்துக்கணும். இல்லை அதை விடு, இங்க பாரு
ரீசெண்டா
ஃப்ரெண்ட்ஸ், இங்க பாருங்க. இப்போ நம்ம ஒரு டீசெண்டான ஹோட்டல் வந்திருக்கோம். இந்த ஹோட்டலை வச்சு இப்போ அந்த மாதிரி பேட் வேர்ட்ஸ்லாம் பேசினா எப்படி?
நீ போட்டதை நீ பேசும்போது அதுக்கு முன்னாடி நான் அதை போட்டு காட்டுவேன்.
முன்னாடி ஃபேமிலிஸ்லாம், முன்னாடி ஃபேமிலிஸு அவங்களாம் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. கொஞ்சம் டீசெண்டாக நடந்துக்கோ மைத்து.
சரி.
எல்லாத்துக்குமே, மைத்துக்கு மட்டும் இல்லை, எல்லா கோயில் எழுத்தான்.
என்னடா இது இவனே போட்டுட்டான்.
இது தண்ணி வந்து கேனே 25 லிட்டரு கேனே 30 ரூபா தான். ஆனா இங்க பாருங்க, வெறும் 1 லிட்டரு 30 ரூபா.
20 ரூபா இல்லையா?
20 ரூபா இல்ல, 30. இது வந்து கிளியர், ஏன்னா ரொம்ப கிளியரா இருக்கும் உங்களுக்கு.
ஒரு லிட்டர் 50 ரூபா.
எங்க கேஎஃப்சிலையா?
ஒரு லிட்டர் 50 ரூபா.
ஆனா அங்க இப்ப பரவாயில்ல, அங்க தண்ணி எல்லாம் ஜக்ல வச்சு குடுக்குறாங்க. அது கொஞ்சம் நம்ம அது நீங்க கொடுக்க மாட்டீங்க. தூத்துக்குடியில வாங்க, தூத்துக்குடியில கொஞ்சம் நல்லாவே கொடுப்பாங்க, நல்லாவே பண்ணுவாங்க.
இந்த தண்ணி இருக்குல்ல.
ஆனா தூத்துக்குடியில கறியில காம்ப்ரமைஸ் பண்ணிடுவாங்க. ஆனா அதுல கொஞ்சம் கொஞ்சம் வண்டு கிண்டுலாம் கிடக்கும், பாத்துக்கோங்க.
முடிக்குது.
சி எச்சு துப்பிட்டு இருக்கானே. சி இவன் சின்ன பையன்லாம் கூட்டு வந்து விடுதான், சிரிக்க கூட தெரியல உனக்கு. எச்சு துப்பிட்டு கிடக்கான். மூக்குல முடி எட்டி பாக்கு, அது பிச்சு விடு, பிச்சு விட்டா.
மாமா அது எத்தனை லைக் போச்சு மாமா? யோ மாமா, யோ எத்தனை லைக்கே போச்சு?
நூல் பரோட்டா இங்க சூப்பரா இருக்கும். இவனே நூல் பரோட்டாவும் வித் பட்டர் நான் அருமையா இருக்கும்.
எரியில சொல்லுல, சொல்லுப்பா கழுது எல்லாத்தையும் சொல்லு. அண்ணன் தான் பில்லு கட்டுறாரு.
ஃப்ரெண்ட்ஸ் இங்க ஃபோக்கஸ் பண்ணுங்க. இவனை இங்க ஃபோக்கஸ் பண்ணு. ஃப்ரெண்ட்ஸ், அரேபியன் வந்தீங்கன்னா நூல் பரோட்டா வித் பட்டர் சிக்கன் ட்ரை பண்ணி பாருங்க, அல்ட்டியா இருக்கும். என்னோட ரேட்டிங் 10 அவுட் ஆஃப் 10 கொடுக்கலாம். ஏன்னா சூப்பரா இருக்கும். நான் ட்ரை பண்ணிருக்கேன்.
சிம்பிளா போட்டதான். என்ன வண்டி வாங்கிட்டானா?
வண்டி வாங்கிட்டாங்க. இல்ல, மைத்தில இருந்து வாங்கிட்டாங்க.
அதான் வாங்கிட்டு இருக்கேன்.
இல்லை, எங்க அண்ணன் ஒண்ணு ஃபாலோ இருக்கானல, அடி விட்டுருவானே. யாரு?
கபிலா
எய்க்கு கொடுத்தா வைவாங்களா?
அதெல்லாம்
கொடுத்தா வைவாங்களா உங்க வீட்டுல?
அது ஒரு வையூரும், அது ஒரு பழைய.
சரி, அப்ப வை வாங்கிட்டோம். மைத்து அம்மாட்ட நீங்க வை கேட்டு பாருங்க. நம்ம அதை தனியா ஒரு பிளாக்காவே போடலாம். அவரு அப்படி கிழிப்பாங்க, அருமையா கிழிப்பாங்க. இல்ல இல்ல, எங்க அம்மா கூட டீசெண்டா தான் அந்த மாதிரி கிழிப்பாங்க.
வாயில குழம்பிட்டே போயிருவாங்க.
இல்ல கிழிப்பாங்க, ஆனா இந்த மாதிரி டீசெண்டா கிழிப்பாங்க கொஞ்சம். மைத்து அம்மா எடுத்தோன்னு அது இல்லாம அந்த வேர்டு இல்லாம அந்த கான்வர்சேஷனே முடியாது.
சரி, நாளைக்கு லீவு தானே?
தெரியுற வச்சிருக்கான்.
நாளைக்கு லீவ் விட்றா.
நமக்கு சண்டேடா, Sunday leave, Sunday fun day நமக்கு.
சரி, நாளைக்கு 11:30 match. எவருமே போடல, மூணு ரெண்டு தான் போட்டுட்டு என் போன் சொன்னியா இல்லையா கேட்கான். ஏன் எல்லாத்தையும் சொல்லிட்டு வாரான்ட்டாங்க. மதன்
மைத்து நீ எதை பேசு?
ஆமா, எப்படி நாளைக்கு ஜெயிச்சுட்டு வச்சுக்கிய?
என்ன பேசணும்?
சரி மைசு பேசுங்க. போன் ஒன்று தான் வரீங்க
சரி மாமா, இவன் என்னன்னு தெரியலப்பா.
எல்லாரும். போனை ஒரு ஓரமா வைங்க, அடிக்க வைங்க போனை.
முருகன் கோயிலுக்கு போனோம், அங்கேயும் சரியா காண
அடிக்க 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 அடிக்க. இது வந்து ஃப்ரெண்ட்ஸ் டைம் இது இப்போ. ஸோ வந்து ஃபோனை அவாய்ட் பண்ணி கேமரா அவாய்ட் பண்ணிடு.
சார்ஜ் கீழே வச்சுக்கோ.
கேமரா எல்லாமே ஐபோன் தானே?
எல்லாம் ஐபோன் தான்.
எல்லாமே ஐபோன், எல்லாமே டீம் எல்லாருமே ஐபோன்.
நம்ம டீம்ல
அந்த போனையும் வை, அந்த போனையும் வை.
அதான் ஐபோன் தான். அதை வச்சா எப்படி?
அதை வச்சு எப்படி வீடியோ எடுக்க?
இது வந்து ஐபோன் 15 பிளஸ். நம்ம கேங்லேயே ஒரே ஒருத்தர் மட்டும்தான் வச்சிருக்கான் ஐபோன் 15 பிளஸ்.
இது நம்மளுக்கு தெரியும். டாப்ல
16 ப்ரோ. இங்க
டாப்ல ஸ்பேஸ்
சரி,
பின்னாடி பாத்தீங்கன்னா கொஞ்சம்
அதோட நம்ம தம்பி போனை பார்த்தாலும் பண்றோம்.
கேஸ் ரிவீல் பண்ண போறோம்.
பேசிட்டு எதுக்கு போனெல்லாம் உடைக்காங்க தெரியல.
பாத்தீங்கன்னா இங்க பாத்தீங்கன்னா
காசு ஆடே போடாங்க.
பணத்தோட அருமையே புரியல இந்த மாதிரி இந்த ஜெனரேஷன் பசங்களுக்கு.
அடியா யோ யோ மாமா, குடுமியா உமா போனையும் காட்டுவான்.
பிளாக்கி பாருங்க,
வேணாம் வேணாம் வேணாம், ஏன் இது
சரி குடியா.
ஃப்ரெண்ட்ஸ் இப்போ அதெல்லாம் நம்ம அவாய்ட் பண்ணிடலாம்.
உடஞ்சா அதை பார்த்து டிப்ரெஷன் போக விரும்புறேன்.
ஸோ
அதை பார்க்க பார்க்க
பப்ஜி அடிச்சிட்டேன்.
நானும் அழிச்சிட்டேன். அது ஒரு கேமு.
அப்படி அழிச்சியா?
ஸ்டோரேஜ் 13 வீடியோக்கு.
சரி, எப்படி எல்லாம் போன் எடுத்தீங்கன்னு தெரியும்.
போனை எடுக்காதீங்க, யாருமே எடுக்காதீங்கப்பா.
நீ எங்க ஐயா ஸ்னாப்ல ஒன்றும் போடக்கூடாது.
ஸ்னாப் போட வச்சிருக்கலாம்.
ஸ்னாப்பும் வேணா ஒண்ணு வேணும், வெளியே தூக்கி போட்டுருவேன். ஸ்னாப்பும் போடக்கூடாது, எவனுமே ஸ்னாப் போடக்கூடாது.
இவன் வந்து இங்கே வை.
சொல்லு. ஸ்னாப்
ஸ்னாப் வெளி நான் உனக்கு ஒரு ரீல்ஸ் அனுப்பேன் பாத்தியா இல்லையா? என்னைக்கு நீ ஸ்னாப் போடாம சாப்பிடுறியோ அன்னைக்கு தான் மெச்சூர் ஆவ நீ. ஸ்னாப் போட எதுக்கு ஸ்னாப் போட்டு எல்லாரும் பாக்கணுமா?
சரி வைக்க சரி வேணாம் எனக்கு.
உன்னை பார்த்து உன்னைய நாலு வாழ்த்த மாட்டாங்க, வயிறே தான் செய்வாங்க.
எரிச்சிட்டு போட்டுங்கிறேன்.
எதுக்கு எரியணும்? மத்த வயிற்றுச்சல நம்ம ஏன் வாங்கிக்கணுங்க?
எதுக்கு தோண்டணும்?
நானு
அதான்
ஆயா இது
பரட்டி பரட்டி போடுறது.
ஒரு மாதிரி நாளாட்டம் வந்துருங்க.
வேணாம், அது சும்மா இருக்கும். ஸ்னாப் எடுத்து போடுறாங்க. ஃப்ரெண்ட்ஸ் இங்க பாத்தீங்கன்னா ஆய் இருக்கலாம், தப்பு இல்லை. எத்தனை டைம்னாலும் இருக்கலாம், எத்தனை டைம்னாலும் இருக்கலாம், தப்பு இல்லை. அது ஸ்னாப் போடுறாங்க, ஸ்னாப்
பாரு, செய்யறதையும் செஞ்சு விட்டு குளிக்கிறத பாரு, திருவிழாவுல காணாம போன புள்ள மாதிரி.
போட்டு முடிச்சிடறாங்க. அது வலிக்கிட்டு போறது, அப்படி ஸ்மூத்தா வலிக்கிட்டு போறான், அப்படி போறான் தண்ணி இல்லாம.
அதெல்லாம் பார்க்க முடியாது.
நான் உங்களுக்கு அதை அப்புறமா முடிஞ்சா அதை கமெண்ட் பண்ணுங்க, நான் உங்களுக்கு தனியா பிரைவேட்டாவே அனுப்புறேன் உங்களுக்கு.
சாப்பாடு நீ எவ்வளோ
எப்ப பார்த்தாலும் சோறு சோறு சோறு.
ரொம்ப ஆயிருச்சு.
ஆக்சுவலா நம்ம 11 மணிக்கு ஷோ. நாங்கள் ஆக்சுவலாக நாங்கள் ஒரு 5, 5:30க்கே கிளம்பி வந்து டிக்கெட்டு போட்டாச்சு.
ஐயோ மாமா, இவன் புதுமா போன் எடுக்காங்க.
நம்ம கேட்குறப்போ எவனும் டிக்கெட்டு போடுவான், எல்லாத்துக்கும் கேட்போம், டிக்கெட் போட மாட்டேங்காங்க.
அஜய் அண்ணே.
இங்க வந்ததுக்கு அப்புறம் டிக்கெட்டு எனக்கு வேணும், இவனுக்கு வேணும், இவனுக்கு வேணும்னு. அடுத்த நாள் கேட்கும் போது ஒழுங்கா சொல்லிருங்க, இல்லைன்னா அடுத்த நாள் போட மாட்டோம்.
கிடையாது, வீட்டுல இல்ல இல்ல, உங்களுக்கு நான் ஆன்லைன்
அவ்வளவுதான். வந்துட்டேன்னா அவ்வளவுதான், வீட்லயே தூங்கிட்டு கையடிச்சு கிடக்க வேண்டியது. ஆன்லைன்ல நம்பி கொடுக்காதீங்க, ஏமாத்திடுவான்.
உங்களுக்கெல்லாம்
ஃப்ரீ அட்வைஸ் கேளுங்க கேளுங்க, கேட்டு கேட்டு போங்க.
கேட்காதீங்க இது மட்டும்.
சரி, நாளைக்கு ஜெயிக்கணும்னு வச்சுக்கோங்க கிரிக்கெட்டு. அடுத்த நாள் எப்படி விளாட?
அடுத்த நாள் என்ன, அடுத்த நீங்க ஒரு மேட்ச் ஜெயிச்சா போதும்ட்டாங்க. ஒரு மேட்ச் ஜெயிச்சா பரிசு உங்களுக்கு.
பிரைஸா?
நான் ஒரு மேட்ச் ஜெயிக்கணும்.
அது ஜெயிச்சிடலாம். மைக்கெல்லாம் உங்களோட பற கூடுறோம் ஜெயிச்சா. ஜெயிச்சேன்னா மைக்கு எல்லாம் பற கூடுறோம். இப்படி பற கூடுறோம்.
யோ மாமா, 1100யா?
1300 ரூபா என்ன?
ஆ, வரணும், நம்ம தான் ஆடுறான். ஆனந்தனே நம்ம தான் ஆட போறான்னு இருந்தாராம்.
இவனு
அவரு அண்ணன் தான் நம்ம நீ அங்கேயே விளையாடு.
நம்ம சேனலோட மொத மைக்,
சேனலோட முதல் மைக்.
மொத மைக்கு இது 100 மைக்கா மாற.
ஆனந்தனே நம்ம டீம் விளையாட போறான்.
நீங்க தான் வளர்த்தணும், சப்போர்ட் பண்ணணும்.
நீங்க தான் நம்மளாண்டா ஜெயிச்சோம் ஜெயிக்கிறோம் தெரியுமா?
100 மைக்கு 100 நம்ம டீம் 100 பெருக்கணும். ஆமா, அவங்களையும் நம்ம டீம் ஆக்கணும், எல்லாம் அரேபியனே நம்ம டீம் ஆக்கணும்.
கொஞ்சம் சின்ன பையன் அப்படி இப்படி பேச தான் செய்வான், பாத்துக்கங்க.
சரி, இப்போ வந்து நம்ம ஒரு கான்வர்சேஷன் போய் இது பண்ணலாம். ஜனநாயகன் படம் என்னைக்கு ரிலீஸ் ஆகும், அதை பத்தி உங்க கருத்து நம்ம பதிவு பண்றோம் இப்போ.
ஆக்சுவலாக நான்
ஏன்னா ஆக்சுவலா இப்போ அதுதான் நமக்கு இப்போ ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்கு. நம்ம அதை கொஞ்சம் கவர் பண்ணா நமக்கு நல்லா கொஞ்சம்.
ஆக்சுவலாக 9ஆம் தேதி வந்திருந்தா நான் இன்னைக்கு போயிருப்பேன்.
நீ தான் போயிருப்பியா? 9ஆம் தேதி போயிருக்க மாட்டியா?
இன்னைக்கு தான் 9ஆம் தேதி 9ஆம் தேதி வரல, சேல்ஸ் இருக்கல, வேலை இல்ல.
ஆ, நீ தளபதி ரசிகரா இருந்தன்னா 9ஆம் தேதி ரிலீஸ் ஆகணும், 9ஆம் தேதி நீ போகணும்.
முடிஞ்சிட்டு பேசு. நீ பாட்டு ஆவல் இல்ல, அவனா தானே போடுவேன் 9ஆம் தேதினாலும்.
நீ அப்படி சொல்லணும். 9 ஆயிருந்தா 9ஆம் தேதி போயிருப்பேன் அப்படின்னு இருக்கும்.
உண்மையே சொல்ல முடியாதா இருந்தாலும் பொய் வேண்டாம்.
அடுத்து என்னைக்கு இது பொங்கல்லாம் முடியல. நமக்கு என்னைக்கு படம் ஜனநாயகன் வருதோ அன்னைக்கு தான் பொங்கல். நமக்கு பொங்கல் தீபாவளி எல்லாம் நம்ம அன்னைக்கு தான்.
யோ, என்ன ஏன் பேசுற?
உங்க கருத்து எப்படி ஜனநாயகனுக்கு?
அப்படி படம் இருக்கானே தெரியாது உனக்கு.
ஜனநாயக விஜய் எனக்கு பிடிக்காது.
இதை கட் பண்ணிடலாம், இதை கட் பண்ணிடலாம், இது வேஸ்ட் வேஸ்ட், கட் பண்ணிடலாம். உங்க கருத்து சொல்லுங்க.
சிம்பு ஒன் விஜய். யோ மாமா பேசியா?
அஜித் ஃபேனுங்க.
அஜித் வேணாம், நீ அப்படி கொடுத்துரு. வெளிய போ, வெளிய போ, வெளிய போ.
கேம்பா அவன் ஆளுக்காண்டி விஜய்.
மாமா சிவா தீபாவளி
படத்துக்காண்டி வெயிட்டிங் தான், வரட்டும் பார்ப்போம்.
அடிக்கிற அடியில
நீ அடிக்கிற.
48 கட் பண்ணிருக்காங்களாம் ஜனநாயகன் படத்துல. ஆனா அதோட நம்ம இந்த வீடியோல 50 கட்டு வெளியே போவோம். ஏன்னா நம்ம பையங்க வாய் அப்படி.
ஜனநாயக படத்துல நடிகை யாரு?
பூஜா
நடிகை அதான் பூஜா, நம்ம பூஜா மருமவா, மருமவா தான்.
பூஜா அமிதாப் பச்சன், மமிதா பச்சன், பூஜா இருக்கும். இல்ல மோனிகா.
ஏலே, இது
மாமா காப்பி ரெட்டியா?
வண்டிக்கார சொந்த ஊரு மதுரை.
காப்பி ரெட்டியா?
காப்பிரைட். இது நம்ம கரெக்டா அந்த இதுலயே கட் பண்ணி விட்டுறோம்.
காப்பி ரைட்டா தான் போகுது.
பாட்டு வந்தாலே Tea coffee.
Hot coffee.
Joke joke இல்லையா?
இல்ல.
இந்த வீடியோவை எடிட் பண்றதுக்கு மாதேஷ் இருக்கான். எடிட்டை மட்டும் பார்த்துறாங்க விடுவான். இந்த வீடியோ இப்போ எடுக்கிற வேலை.
அவர்தான் எடுத்தாரு.
இப்போ இந்த வீடியோ நீ பண்ணிக்கல, கொஞ்சம் ரீச் ஆகட்டும்.
எல்லாம் ரீச் தான்.
ரீச் ஆகான்னு சொல்றான்.
இல்ல இல்ல, அப்படி சொல்லல இவனை. நீ கொஞ்சம் டிஃப்ரெண்டான ஒரு டிஃப்ரெண்டான எடிட்டர் போவோம். அவன் ஒரு ஃப்ரேம் இப்படி வச்சா இப்படி வைப்பான், இப்படி வச்சா இப்படி வைப்பான், மாத்தி மாத்தி வைப்பான். அதுல நமக்கு டிஃப்ரெண்டா வியூ கிடைக்கும்ல.
சரி சரி ரைட், அப்ப நீயே பண்ணுமாமா.
மைக் நடுவுல வச்சிருக்கேன்.
இதுதான்
பண்றியா அப்படி?
இந்த நாய் செத்தது ஒரே ஒருத்தருக்கு மட்டும்தான். ஆனா இந்த நாய் செத்ததுக்கு இங்க 6 பேருக்கு சந்தோஷம்.
என்னை கடிச்சு
6 பேருக்கு சந்தோஷமா இருக்கும். எங்களுக்கு எனக்கும் ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
அது வாலிபால் ஆண்டுருந்தான் பையன்.
தழும்ப கம்மிட்டா, தழும்ப கம்மிட்டா.
தழும்பு இருக்கா?
தழும்பு போட்டான். அவன் போயிட்டான். ஆனா அவன் போட்ட தழும்பு இருக்கு இன்னும். பாருங்க, பாருங்க.
இல்ல அவளை கிட்ட இருந்தானா அவன்?
அவன் ஏறிட்டான்
பல்லுதானா?
இந்த பொண்ணுதான்.
அது காரணம் இவன் தான். இவன் மட்டும்தான், இவன் மட்டும்தான், இவன் மட்டும்தான்.
பிள்ளை.
இவன் இதே உடச்சிருவான் அப்படி. அது பாத்துல எனக்கு தெரியாது.
நான் கடிச்சாலும் பாசமா அவனுக்கு பாசமா.
எந்த விதத்துல பாசமா இருக்கு எனக்கு இன்ன வரைக்கும் தெரியல.
பாசமா அடிக்க அப்ப போறேன்.
அது இரு, எல்லாம் இருக்கட்டும், கை வச்சிடாதீங்க.
எது வச்சிடாதீங்க, எல்லாம் வரட்டும்.
நான் எடுக்கேன்.
நீ எடு மாட்டேஜ் வீடியோ அப்படி ஸ்னாப் போட்டுருவான்.
வீடியோ மட்டும் மாமா, யோ.
இதுயா இருக்குங்கயா?
எடுத்துட்டு தெரியாத கதை நீ ஏன் வாங்கல? இல்ல நீ என்ன யாரையும் கற்பழிக்க போற மாதிரி எப்படி செய்ற?
புறா படம் பார்த்தது இல்லையா? வடிவேலு.
கையெடு.
இதான் மாண்டேஜா?
அவ்வளவுதான். ஸ்னாப்போட வீடியோ எடுத்து
ஸ்னாப் போட்டா கழுத்து உடச்சு, ஸ்னாப் போட விடாது.
நீ போன போய் யோ, யோ, போன் முடியா?
மெசேஜ்
மெசேஜ் பண்ண யாரு தடவை பேசிட்டு இருக்கோம், நீ பாட்டு. பொம்பளை.
உடனே போன் உடல, போன் உடல.
சேர்ல சேர்ல இருக்கு. யூஸ் பண்ணல, யூஸ் பண்ணல.
நானும் யூஸ் முடியா அடிச்சு விட்டுருவாங்க.
பண்ணல, யூஸ் பண்ணல. அடி இழுக்கு.
குடிலே மாமா ஆடாதல.
போடல, ஸ்னாப் போடல.
உன்ன போய் போன் கொடுத்த பாத்தியா?
மாண்டேஜ்
யார் செல்லு கொடுக்க வேண்டியதானே? எதுக்கு அந்த செல்லு கொடுத்த?
மாண்டேஜ் தானே எடுத்துட்டு இருக்கான்.
அவன் சொல்லி கொஞ்சம் clarity ஆ இருக்கும்.
இங்க என்ன இல்ல ஐபோன் தானே.
சரி, அவன் இப்ப கொஞ்சம் நம்மளோட அடுத்த மாடல.
மாண்டேஜ் எடுத்து பயப்படாதீங்க. மாண்டேஜ்
இதுதான் ஃபுல்லா.
அவ்வளோதான் ஃபுல்லு.
சாப்பிடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
இரு வரட்டும் அடுத்து இது.
அப்படியா?
ஆமா.
இந்த
இது என்னது? வெங்காயம்.
அடுத்து வருது வெயிட் பண்ணுமா?
வரட்டும் வரட்டும். அடுத்து மொத்தமா வச்சு வீடியோ எடுப்போம். மாண்டேஜ்
மொத்தமா அதுக்குள்ள இருக்குமா?
இருக்கும். அது வெங்காயத்தை எடுத்து சாப்பிடுங்க.
அப்படிங்கிறியா?
ஆனா இருக்கட்டும்.
இவன் என்ன பீட்ரூட்டா?
நாக்கு வேற ஊறுதே.
ஸ்னாப் வேற போடணும். ஸ்னாப் போட்ட ஸ்னாப் எவன் போறானோ அவனை நான் போடுவேன்.
நக்கு அப்படின்னு.
இல்ல
இல்ல மாண்டேஜ் எடுக்கணுமா?
மாண்டேஜ் வேணாம், நான் ஏன் 13ல எடுத்துக்கிறேன்.
இதுல எடுத்துக்கிறேன்.
எல்லாம் ஒரே கேமரா தான்.
கூடல கூடலாம் ஸ்னாப் பண்ண போறோம்.
ஏன்பா?
C C. எல்லாரும் ஸ்னாப் யூஸ் பண்ணா ஜிஜியா.
What bro?
நல்லாவே இல்லை.
அனுமலைஸ் நல்லா இருக்குமா? ஃபேன் ஓடுமா?
ஓடும். ப்ரோ எப்பயா வருவாயோ?
இல்ல சூடு ஆறிடும்ல.
போட்டா நல்லாவே ஓடும்.
சும்மா
சூடா இருக்கு. அலே கண்ணா, இந்த மியூசிக் போடணும்னே, இந்த டைலாக் இந்த மியூசிக் போடணும்னே.
அது இல்ல ரொம்ப குளிரா தான் இருக்கு. போதாதா உனக்கு?
போட்டா நல்லாவே ஓடும்.
காத்து வருதா? ஒழுங்கா குளிர்ல குளிர்ல முட்டை உட்காந்துக்கிட்டு காத்து புரியல. ஆஃப் இல்ல அத.
உனக்கு
ஆமா காத்து வரல. ஆஃப் இல்ல, ஆறிட போகுது.
அப்புறம் தெரியல.
இல்ல
நான் ஏதாவது பிடிச்சிட்டு கிடக்கேன்.
இன்னொரு இன்னொரு அவ்வளவுதான்.
போதும். பாவடை கூட்டுறேன்.
இன்னொரு ஆட்டை.
ஆள் வருதுல.
பவர் இல்லையா? இல்லை வேற ஏதாவது இல்லை அரேந்தே.
அடுத்து ஆளுக்கு ஒரு நூல் போடுறது ஆட்டம் போடும்.
இதை முதல்ல தின்னு காலி பண்ண முடியல.
வேணாமா? சூப்பரா இருக்கும். சரி இவனுக்கு வேணாம், இவனை தவிர்த்து எல்லாத்துக்கும் போட்டு.
சேர்மன் நிற்க போனோம் அவ்வளோதான்.
சரி சாப்பிடல.
கொமட்டை
சரி சாப்பிடுங்க. எல்லாம் எழுங்க நினைச்சி.
அண்ணா
ஆனா ஏக்கு எடுக்க மாட்டீங்க?
அது
எல்லாம் எடுத்து எடுக்காங்க.
வண்டியா வண்டி.
எடுத்தாச்சு.
இந்த ஊழி எடுத்தாச்சு. இன்னும் சாப்பிடுங்க.
அதை மட்டும் தான் வீடியோ போட போறேன்.
பிரான் ரைஸ்
இது தந்தூரி அருமையா இருக்கும்.
இல்ல மாண்டேஜ் இருக்குலையா?
எடுல கதிரு
கொட்ட முடியாது.
ரெண்டு
ஏ ரெண்டு சும்மா மைனஸ் என்ன மட உப்பா இருக்கு.
சிக்கன் 30 மைனஸ்
வீடியோவா?
ஆமா.
அது ஒண்ணு.
ஏன் சஸ்பெண்ட் ரைஸா?
இது பிரான் ரைஸ்.
போ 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 போ.
நம்ம கொஞ்சம்
போமா.
அட சூடு சுடுது.
ஸ்பூனை சொல்லிட்டு
இனிமே சாப்பிடுறதான் பேச்சு.
சாப்பிட்ற வருஷம்.
இனிமே சாப்பிட்டு வந்து முடிச்சுருந்தேன்.
சாப்பிட்றப்போ பேசக்கூடாதுன்னு எங்கள் அம்மா சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் நான் உங்களுக்கு ரிவ்யூ கொடுக்குறேன். தந்தூரி top notch.